ஒரு சிலருக்கு நடப்பது பிடிக்கும், நல்லா ஸ்டைலாக நடக்கிறான் அப்படின்னு. நீங்கள் விளையாட்டில் இந்த டான்ஸுங்கிறத விட விளையாட்டு, இந்த ஜிம்மு அது சம்மந்தமாக, யோகா சம்மந்தமாக இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நடப்பது மற்றவர்கள் பார்க்கும் பொழுது நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, கைகள் நல்லா வலுவாக இருக்குது, நடக்கிறதுக்கு பெட்டராக இருக்குது. எப்பவுமே ரோட்டில் நடக்கும் பொழுது இந்த கிரிப்போடு நடப்பாங்க. அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எனர்ஜி லெவலாக இருக்கட்டும், ஒரு நடக்கிறதாகட்டும், எதாக இருந்தாலுமே பார்க்குறக்கு நல்லாயிருக்கு, நம்மகிட்ட பேசுகிறதுக்கு நல்லாயிருக்கு. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே அந்த விளையாட்டுலேயே வந்துடும். சரிங்களா? கிரிப்பாக நடக்கும்போதே பார்த்திங்கன்னா, ஒரு ரோட்டில் நடக்கும்போதே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கிரிப்பாக நடப்பாங்க. சரி, பார்த்துருப்பாங்க, ஸ்போர்ட்ஸ் மேனா அப்படின்னு கேட்பாங்க. நல்லா புரிஞ்சவங்க கேட்பேன், புரியாதவன் என்னடா இப்படி நடக்கிறான், அது நமக்கு தேவையில்லாது. கரெக்டுங்களா? நன்றி நன்றி. கண்டிப்பாக பிடிச்ச ஷேர் பண்ணுங்கள். எப்பொழுதுமே ஒரு ஸ்போர்ட்ஸுக்கு ஸ்டைலாக டிஷர்ட்டு, ஸ்டைலாக பனியன், கேப்பு, கண்ணாடி, பேசுறது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனாக எல்லாமே பேசுவாங்க. நடக்கிறது மட்டும் கிடையாது, அழகு கிடையாது. பேக் போட்டால் நல்லா இருக்குன்னு இல்லை, நடக்கும் பொழுது அப்படி தான் இருக்குது. கையை அசைச்சு அசைச்சு ஆடி காலை ஒரு மாதிரி வச்சு தான் நடப்பாங்க. அதில் ஸ்போர்ட்ஸ்.